பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
ஏ தம்பி, என்னப்பா ரெண்டு பையனரையும் தூக்க முடியாம தேங்காவை தூக்கிட்டு வர பார்த்தா இப்பதான் தொளிச்சு எடுத்துட்டு வந்தது மாதிரி இருக்கு. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கு. யார்கிட்ட இருந்துப்பா இந்த வாங்கிட்டு வந்தா? உங்க தோப்புல உள்ளதா இது?
ஏக்கா, ஏன் தோப்பில் உள்ளது இல்லைக்கா, இப்போ வந்து கடையில் வந்து தேங்காய் வாங்க போனேன். தேங்காய் வந்து வரத்து குறவாக இருக்குன்னு சொன்னாங்க. அதுலேயும் பார்க்கும்போது இன்றைக்கி வந்து விலையும் வந்து அதிகமாக இருக்குது. தோப்பில் வந்து ஒரு விவசாயி வெட்டிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட இருந்து மொத்தமாக மதித்து அங்கேருந்து தொளிச்சு வாங்கிட்டு போகிறாக்கா. ஏன் தெரியுமாக்கா, இப்போ அவங்க தோட்டத்துலேருந்து நம்ம தொளிச்சு வாங்கன்னு பார்க்கும்போது விலை வந்து கொஞ்சம் குறைவாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது இல்லையாக்கா. அதனால தான் அங்கேருந்து வாங்கிட்டு போகிறேன்.
ஆமாம் தம்பி, இப்போ பாரு, தேங்காயினுடைய விலை வந்து கொஞ்சம் காலமாகவே ஏறுமுகமாக தான் இருக்கே தவிர அது வந்து குறையவே இல்லை. அதனால நானும் எனக்கு தெரிஞ்ச யாராவது ஒரு விவசாயிகள்கிட்ட இருந்து தான் நான் அப்பப்போ நான் வாங்கிட்டு இருக்குது. நீ இப்போ பார்த்தா இந்த தேங்காய் வந்து நல்ல பெரிய தேங்காவாகவும் இருக்கு, நல்ல விளைஞ்ச தேங்காவாகவும் இருக்குப்பா. இந்த தேங்காவை நீ வாங்கிட்டு வர்றதெல்லாம் சரிதான். இந்த பாரு, தேங்காய் வந்து நல்ல ஒரு திராணிப்பா இருக்கு, நல்ல விளைஞ்ச தேங்காவும் இருக்கு. சரி, இது எந்த விவசாயிகிட்ட இருந்து வாங்கின? நானும் ஒரு சில தென்னங்கன்றுகளை நடணும்னு இருக்கேன். வாங்கக்கூடிய இந்த விவசாயிகிட்ட சில பல ஆலோசனைகளை கேட்கலாமா தம்பி?
ஏக்கா, கண்டிப்பாக சில பல ஆலோசனைகள் கேட்கலாம்க்கா. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இரவு நம்முடைய உழவர் உலக நிகழ்ச்சியில் மிடாலத்தை சார்ந்த டி தேவராஜ் அவங்க வந்து தென்னை சாகுபடியும் வருமான வாய்ப்பையும் பற்றி பேசுகிறாங்கக்கா.
கண்டிப்பா இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை கேட்குறேன் தம்பி. கேட்டுட்டு ஒரு நாள் அவருடைய தோப்புல போய் பார்க்கலாம், சரியாப்பா?
சரி அக்கா. ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
ஐயா, நீங்கள் விவசாயத்தை பொறுத்தளவு பார்க்கும்போது எந்த மாதிரி விவசாயங்கள் வந்து நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க?
நான் தென்னை சாகுபடி செய்கிறேன்.
ம்.
அதுக்கு ஊடு பயிராக வாழையும் சாகுபடி செய்கிறேன்.
ஓ, தென்னையும் வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார்.
இப்போ தென்னையை பொறுத்தளவு பார்க்கும்போது எவ்வளோ ஏக்கரில் சாகுபடி செய்கிறீங்க?
எனக்கு இப்போ நான் முந்நூற்றம்பதுல நானூறு தென்னைக்கு பக்கத்தில் இருக்குது சார்.
ம்
ஏக்கர் கணக்கு வந்து ரெண்டரை மூணு ஏக்கர் பக்கத்துலேயே இருக்குது. மொத்தத்தில் கலப்பாக நான் வச்சிருக்கிறேன்.
ம் எத்தனை ஆண்டுகளான மரங்கள் நிற்குது?
இது பதிமூணுலேருந்து பதினஞ்சு வருஷம் ஆன தென்னைகள் இருக்குது.
தென்னம் பிள்ளையை பொறுத்தளவு பார்க்கும்போது நீங்கள் எங்கேருந்து தேர்வு செய்து எடுத்தீங்க?
எனக்கு கிள்ளியூர் யூனியன்லேருந்து விவசாய பண்ணையிலேருந்து தந்தாங்க, அவங்க கொண்டு தந்தாங்க.
ம்
அது ஒட்டு ரகம் இருக்குது.
ம் கிட்டத்தட்ட ஒரு நானூறு தென்னை மரம் வந்து அந்த ஒட்டு ரகம் தான் நட்டிருக்கீங்களா?
ஆமாம், அதில் வந்து ஒட்டு ரகம் இடையிலே பட்டு போச்சுது நிறையா.
ம்
அதை இப்போ திருப்பி அதுக்கும் மருந்து தந்தாங்க.
ம்
லாஸ்ட்டு போன வருஷம் கூட எனக்கு பத்து நாற்பது தென்னம்பிள்ளை தந்தாங்க.
ம்
தந்து அதுக்கு மருந்தும் தந்தாங்க.
ம்
தென்னைக்கு உதிரி போகாமல் இருக்க பாளைகள் எல்லாம் நல்ல ஊக்கச்சத்து வர்றதுக்கு மருந்து தந்தாங்க. அது பதினாறாயிரம் ரூபாய்க்கு மருந்து தந்தாங்க
இப்போ நடவு முறையை பொறுத்தவரை பார்க்கும்போது நமக்கு வந்து என்ன அளவில் அந்த குழிகள் எடுக்க வேண்டியிருக்கும்?
சார். தென்னை நட போகிறதுனா மூணு அடிக்கு சதுர எடுத்து மூணு அடி ஆழத்துக்கு எடுக்கணும். அதில் தான் பிள்ளை வைக்கிறதுக்கு தனியாக ஆழம் எடுக்கணும்.
ம்.
பிள்ளைய வந்து மொத்தத்தில் மூடக்கூடாது, முக்கால் பாகம் மூடணும்.
ம்.
முக்கால் போடாமல் இப்போ சாம்பல் சத்து நிச்சயமாக சாம்பல் போடணும், உப்பு போடணும், கடல் மணல் போடணும்.
ம்.
இது மணலும் சேர்த்து போட்டு அந்த குழியை முக்கால் பாகம் மூடி விடணும்.
இப்போ நாம் ஆரம்பத்தில் அந்த குழிகள் எடுத்துட்டு நம்ம அந்த ஒரு ரெண்டு நாளாக இல்லை ஒரு வாரம் அந்த காயை அந்த மாதிரி போட வேண்டியிருக்குமா?
காயப்படியதோட மெயின் வந்து சருகு இல்லைன்னா உணர்ந்த இலைகளை போட்டு தீ வச்சு எரிக்கிறது நல்லது.
ம். அப்போ அதில் இருக்க அந்த புழு பூச்சிகள் வந்து சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏ எல்லாமே சாகுது, நல்லா இருக்கும்.
ம்.
அந்த மண் வளப்பட்டது மாதிரி வரும்.
ம்.
அப்போ சாம்பல் சத்து ஏற்கனவே அதில் வந்துடும். அப்படி செய்கிறது பெற்று நல்லது.
இப்போ அந்த தென்னம்பிள்ளையை வந்து நம்ம நடுறன்னு பார்க்கும்போது என்ன அளவில் அந்த நீங்கள் கூட சொன்னீங்க வந்து அது மண்ணில் புதைச்சி வைக்கிற ஒரு குறிப்பிட்ட அளவு தான் புதைச்சி வைக்கணும். இப்போ நம்ம அந்த குழிகள் எடுத்து என்ன அளவில் புதைச்சி வைக்க வேண்டியிருக்கும்?
அதாவது மூணு அடிக்கு முன்னாடி அது ஆழம் எடுத்துட்டோம் இல்லையா, அதுக்கு நடுவில் இந்த தென்னை பாய பார்க்கணும்.
ம்.
அது கொஞ்சம் ஆழமாக எடுத்துட்டா கொஞ்சம் மண்ணை போடலாம்.
ம்.
போட்டு முக்கால் பாகம் தான் சார் மூடணும், மொத்தமாக மூடி வைக்கக்கூடாது.
அப்போ அந்த நடவு முறைன்னு பார்க்கும்போது நம்ம சாய்வாக வைக்கணுமா இல்லை நேரே வச்சாலே போதுமா?
நேரே வச்சா போதும் சார்.
ம்.
அதுக்கு செங்குத்தாக நம்ம அது எப்படி நிற்கும். ஆனால் சில நேரத்தில் தென்னம்பிள்ளை சரிஞ்சு வளர்ந்துருக்கும். அப்படி வரும்போது அதுக்கு இருக்கிறதுக்கு மாதிரி வைக்கணும். அப்படி அடுத்து வேறு வெட்ட வேண்டாம்.
ம்.
எல்லாரும் வெட்டி வைப்பாங்க, வேறு வெட்ட வேண்டாம்.
ம்.
ஏன்னா தென்னை வேறு வெட்டி ஒடிஞ்சிருந்தால் வெட்டிடணும். இல்லாமல் முளைக்காமல் வேறு நீளமாக போய் ஒடியாமல் இருந்தோன்னா வெட்டாமல் வைக்கிறது நல்லது
இப்போ அந்த தென்னம்பிள்ளையை வந்து நம்ம தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது எத்தனை ஓலைகள் ஆன அந்த தென்னம்பிள்ளையை வந்து நம்ம தேர்வு செய்கிறது நல்லது?
சார். முதல்ல வந்து இந்த காக்கமுக்கு பிள்ளைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு இது அந்த இதில் வச்சா வேறு போடும்போது நம்ம அதுக்கு முன்னாடியே வந்துடும்.
ம். ம்.
அதை கொண்டு வச்சா வேறு இடும்போது நம்ம நட்ட உடனே அதுக்கு இயற்கையாக வந்துடும்.
அந்த வேர்கள் வந்து உடனே வர வாய்ப்பு இருக்கு.
உடனே வரப்போது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பின்ன வந்து மூணு நாலு இலை வந்தால் அதுக்குள்ளேயும் கொண்டு வந்து வேறு வரும்.
ம்.
அதை வேறு ஒடிஞ்சு தான் கிடைக்கும். அதை வெட்டிட்டு உடனே விட்டு இந்த உரங்கள் இந்த தழைச்சத்து அதே முதல்ல சொன்ன மாதிரி தான்.
ம். அப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது நம்ம அந்த காக்காமுக்கு பருவத்திலேன்னு பார்க்கும்போது அந்த தென்னம்பிள்ளையை வந்து நட்டன்னு பார்க்கும்போது உடனே வந்து அந்த வேர்கள் வந்து வளர ஆரம்பிச்சு அந்த ஓலைகள் வந்து வர ஆரம்பிக்கும் இருக்குது.
ஆமாம்,
இதே இது வந்து ஒரு வேர்கள் வந்து நம்ம வெட்டி அதை வந்து அப்புறப்படுத்திட்டு நம்ம பண்ணணும்னு பார்க்கும்போது கொஞ்சம் லேட்டாக வர வாய்ப்பு இருக்குது.
கொஞ்சம் லேட்டாக தான் வாய்ப்பு இருக்குது.
ம்.
இது வச்சு என்ன அசையாமல் இருக்குது, முதல் வேறே வெளியில் வந்துடும்.
ம்.
அதுக்கு ஈஸியாக சக்தி கிடைக்கும்
ம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஊடு வேர் வந்து சாகுபடி செய்யறேன்னு சொன்னீங்க. இப்போ அந்த தென்னைக்கு இடையில வந்து ஊடு வேரை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை வருடங்கள் வந்து நம்ம ஊடு வேர் சாகுபடி செய்யலாம்?
சார். தென்னை முதல்ல வந்து இப்போ ஒரு நாலு வருஷம் வரை அந்த ஓலை கொஞ்சம் கவிஞ்சு வராது. அதுக்கு நமக்கு ஊடு பயிர் செய்யலாம், வாழை நடலாம், வேறு ஏதாவது ஒன்று செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஆனதும் தென்னை வந்து விரிஞ்சு வந்துடும், ஓலை வந்துடும்.
ம்.
ஆனால் இருபது அடி தென்னைக்கு இருபது அடிக்கு இருபது அடி டிஸ்டன்ஸ் விட்டு வச்சாக்கி அப்போ நமக்கு அடுத்த ஊடு பயிர் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம். ம். ம்.
இல்லை சிலவங்க தென்னை நிறைய வரட்டும் அப்படின்னு பத்தடி பதினஞ்சு அடியில் வைப்பாங்க. ஊடு பயிர் செய்யறது கஷ்டமாக இருக்கும், நிழல் அதிகமாக இருக்கும்.
ம். அப்போ வந்து நம்ம போதிய இடைவெளி விட்டு நட்டான்னு பார்க்கும்போது தென்னையில் வந்து நம்ம ஊடுபயிர் சாகுபடி செய்யலாம். அதே போல் அந்த தென்னை வந்து அந்த ஓலைகள் வந்து வீசி வளர வாய்ப்பு இருக்குது.
வீ வீசி வளர வாய்ப்பு. ஓலைக்கு ஓலை தட்டக்கூடாது, அதுதான் அதில் மெயின்.
ம். ம்.
அப்போ நம்ம பிளாக்கில் இருந்து தருவாங்க பார்த்தீங்களா, விவசாயத்துலேருந்து ஓலை வந்து அவ்வளோ நீளமாக இருக்காது.
ம். ம்.
ஊரில் நம்ம நாடன் அது வந்து ஓலை ரொம்ப வீச்சமாக இருக்கும். அந்த ஓலைக்கு ஓலை பக்கத்தில் விடும்போது மட்டைக்கு மட்டை இருக்கும், காய் வர்றதுக்கு ரொம்ப கம்மியாக.
இதே இது நாட்டு தென்னை மரம் நிற்கிதா?
இல்லை சார், எனக்கு நாட்டு தென்னை மரம் இல்லை, ஓட்டு ரகம் தான்.
எல்லாமே வந்து ஒட்டு ரகங்கள் தான். ம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு ஆண்டுகள் வந்து நம்ம தொடர்ச்சி வந்து ஊடுபயிர் சாகுபடி செய்யலாம்.
ஆமாம், தொடர்ச்சியாக செய்யலாம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் செய்யலாம் அடுத்தது. அதுக்கப்புறம் ஏன்னா அது மேலே போயிடும், மேலே போனாக்கி காற்று இடைவெளி எல்லாம் கிடைக்கும், நமக்கு செய்யலாம்.
இதே இது பார்க்கும்போது ஆரம்பத்துலேன்னு பார்க்கும்போது அந்த தென்னம்பிள்ளைகளை வந்து நம்ம அந்த கவனிப்பு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வரணும். அப்படி பார்க்கும்போது அந்த பிள்ளையிலிருந்து நீங்கள் அந்த காய்ப்பு திறன் வர பார்க்கும்போது நீங்கள் எப்படி அதை முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வரீங்க?
சார் முக்கியத்துவம் என்ன மெயின் வந்து இப்போ அந்த கரிச்சை, அதாவது சாணம் பக்கத்தில் அந்த வாழைக்கெல்லாம் வைக்கிறதாக உணரப்படும் பார்த்தீங்களா, அதில் வந்து வண்டு பூச்சி வாரதுக்கு கூன்வண்டு அது வாரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காளான் வந்து கூன்வண்டாகி வாரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நம்ம போட முன்னாடி ஏதாவது மருந்துகள் அந்த பொடி உரம் தட்டி இருக்கிற இடத்துல மேலேயும் அடியிலையும் இந்த பூச்சி கொல்லி மருந்துகளை போட்டாக்கி அது வராது.
ம்.
அடுத்தது வெட்டி மாற்றிட்டே இருக்கணும், உணரணும், அப்பவும் பூச்சி வராது மெயின்.
ம். ம். ம்.
அடுத்த இது வரணும்னா பாச்சா சூடம், அது வந்து சின்ன இதுலேயே வைக்கலாம். நமக்கு
அது நீங்கள் அந்த நாப்தலின் பொறுத்தவரை பார்க்கும்போது எதில் வைக்கிறீங்க? அந்த ஓலையினுடைய
ஓலைக்கு மட்டைக்கு பக்கத்தில் அந்த இடையில வைக்கணும்.
ம்.
குருத்திலையும் கொண்டு போடக்கூடாது, குருத்தில கொண்டு போட்டாலும் கஷ்டம்.
ம்.
ஓலை அடி மட்டை ஓலை அதுக்கு மனம் தானே, அதுக்கு மெயின் வராது. அப்போ மெயினாக பாதுகாக்கலாம்.
ம்.
வளர்ந்தா கூட அந்த தென்னைக்கு ஆள் ஏறி போடணும் கிடையாது, நம்ம எரியலாம், நின்று எரிஞ்சு போடலாம். மட்டையில் இருக்கும்
ஒரு குறி குறிப்பிட்ட உயரம் அளவுள்ள அந்த தென்னை மரத்துக்கு வந்து நம்ம கையினாலே எறிஞ்சு போடலாம்.
அதில் எரிஞ்சு விடலாம். ஒரு ரெண்டு மூணு இதை வந்து மட்டையில் அதிலே தொங்கி இருந்துடும் உள்ளால, அது நல்லது
ம். ம். இது இது குருத்தழுகல் இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குமா?
இருக்குது சார். அதுக்கும் இருக்குது, அதுக்கு மருந்து தாராங்க, விவசாயத்துலேருந்து தாராங்க.
ம். ம். ம்.
அதுக்கு நம்ம அப்ளை பண்ணி போடலாம். அதை ஆளை வச்சு தான் விடணும்.
ம். ம். இது இந்த ஓலைகளை வந்து நீங்கள் எப்படி ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் அதை கவாத்து பண்ணி எடுத்துட்டு இருக்கீங்க?
அப்படிதான் சின்ன பிள்ளையிலேருந்து வந்து அடியில் மட்டும் தெரியும், இந்த கணக்கு ஓலை விரின்னு சொல்லுவாங்க. அந்த வாழை பார்க்கும்போது நம்ம தரையில் படாத அளவில் மட்டைகளை வெட்டி வெட்டி எடுத்துடணும்.
இதே இது ஒரு குறிப்பிட்ட உயரம் வந்த பிறகு நீங்கள் அந்த ஓலைகளை வந்து எப்படி கவாத்து பண்ணி எடுக்கிறீங்க?
அது நமக்கு எத்த வேண்டிய அளவில் இருக்கும்போது தெரியும், ஒரு ஓலை கலர் மாறுது, இல்லைன்னா வேறு ஏதாவது நிலைமை மாறுது அப்படின்னும்போது அதை ஒன்று அடர்த்து எடுக்கக்கூடாது, மட்டையை வெட்டி தான் எடுக்கணும்.
ம். ம்.
அட அது உணர்ந்ததுக்கு பிறகு தானே விழும், இல்லைன்னா அடர்த்து எடுக்கலாம்.
ம்.
இல்லை முதல்ல பச்சையில் இருக்கும்போது நம்ம அடர்த்து எடுத்தோன்னா அது காயம் வரும், தென்னைக்கு காயம் வரும். அது வராமல் பார்த்துக்கணும்
அப்போ என்ன சொல்றேன்னு பார்க்கும்போது நம்ம அந்த ஓலையை வந்து நம்ம வெட்டி எடுக்கிறது தான் நல்லது.
நிச்சயமாக. காயும் தன்மைக்கு இருந்த ஓலை வெயிட் இருந்து விழுந்துடும், அது விழும், அதனால பாதிப்பு கிடையாது.
ம். ம்.
அது வயசாகி விழுறது தானே, உதிர்ந்து போடுறது.
ம்.
இடையில அடர்த்து நம்ம இழுத்து எடுக்கிறது தான் கஷ்டம்.
ம். இது இந்த ஓலைகளை வந்து நம்ம சவுட்டி அந்த மாதிரி தாக்க வேண்டிய சூழ்நிலை இருக்க வாய்ப்பு இருக்குமா?
அதுதான்
ஏன்னா வந்து அந்த ஓலைகள் வந்து ஆரம்பத்துலேருந்து பார்க்கும்போது அந்த மேல் நோக்கி தான் போயிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது அந்த பிள்ளையிலேருந்து வரம்போ.
நம்ம கரெக்டாக இடைவெளியை வச்சு கொடுத்தா சவிட்டி தாக்க வேண்டிய அவசியம் இருக்காது. பக்கத்தில் நிற்கும்போ இலை என்ன செய்யும், விரியறதுக்கு வாய்ப்பு இருக்காது, குத்து நட்டுனே நிற்கும்.
இன்னொரு மரத்தினுடைய அந்த ஓலைகளை வந்து தட்டி நிற்க வாய்ப்பு இருக்குது.
தட்டி நிற்கும்போது அப்போ சவிட்டி தாத்து கொடுங்க, அப்படி லெவலாக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதை விட நம்ம இடம் விட்டு வச்சா போதுமே.
இப்போ நட்டையிலேருந்து அந்த காய்ப்பு திறன் பார்க்கும்போது எத்தனை ஆண்டுகள் பிறகு அந்த காய்ப்பு திறன் வர ஆரம்பிக்கும்?
இப்போ எனக்கு இங்கேருந்து வந்து எல்லாம் நாலாவது வருஷமே காய்ப்பு தந்திருக்கு சார்.
ம்.
காய்ப்பு தந்திருக்கு, நல்லாவும் இருக்குது. அது உடை இருக்கும் சிலது.
ம்.
எனக்கு நாலாவது வருஷத்துலேருந்தே காய்க்க தொடங்கி.
இப்போ ஆரம்பத்துலேருந்து அந்த பாளைகள் வரம்ப விரிஞ்சு வரணும்னு பார்க்கும்போது அதுலேருந்து காய்ப்பு திறன் இருக்குமா? இல்லை வந்து முதல்ல ஒன்று ரெண்டு பாளைகள் வந்து பிறகு தான் காய்ப்பு திறன் இருக்குமா?
இல்லை சார், அப்படின்னு சொல்ல முடியாது. முதல் இதுலேயே எனக்கு காய் வந்துட்டு தென்னை வந்து எல்லாம் ஒரு கொலையில் உள்ள காய் நமக்கு கிடைக்காது.
அதில் அங்கே பருவம் இருக்குது பார்த்தீங்களா.
ம்.
அதனால் ஒரு கொலையில் உள்ள காய் வந்து கிடைச்சதுன்னா ஓகே.
இப்போ ஆரம்பத்துலேருந்து வந்து ஒவ்வொரு மட்டைக்கும் வந்து ஒவ்வொரு பாளைகள் வர வாய்ப்பு இருக்குமா?
கூடுதலும் இருக்குங்க சார். நல்ல இனமாக இருந்தால் வர வாய்ப்புகள் இருக்குது.
ம். அந்த பராமரிப்பு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். ம்.
ஆமாம் ஆமாம், பராமரிப்பு தான் முக்கியம்.
ம்.
முக்கியம்னாக்கி இந்த இலை தழை எல்லாம் அதிலேயே போடலாம். ஓலையை வெட்டி நம்ம இப்போ இல்லாத நேரத்தில் அதிலேயே வெட்டி போடலாம்.
ம்.
ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, மூட்டில் தண்ணி விடாதுங்க, அக்ரியில் உள்ளவங்க மூட்டிலே தண்ணி கட்டி விடாதுங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
நினச்சி விடலாம், தண்ணி கட்டி விடக்கூடாது. அதுக்கு பக்கத்தில் இடையில ஒரு தென்னைக்கு இனி ஒரு தென்னைக்கு இடையில அகலமாக குழி எடுத்து அதுலேயே இந்த ஓலைகளை இலைகளை போட்டு அப்படியே விட்டுருங்க.
ம். ம்.
தண்ணி நனையுங்க, வேற அங்கே வரும்.
ம். தண்ணி பாசனம்னு பார்க்கும்போது நீங்கள் எப்படி பாசன முறைகள் வந்து செய்றீங்க? இப்போ அந்த மழை தண்ணியை மட்டும் நம்புறதா, இல்லை வந்து நீங்கள் வந்து சொட்டு நீர் பாசனமா, இல்லை வந்து கிணற்று நீர் பாசனமா, இல்லை வந்து நீங்கள் தண்ணி கொடுக்குறீங்க?
இல்லை, நான் மோட்டர் வச்சு இது பைப்பில் லைன் போட்டு விட்டுருக்கேன் தான் சார்.
போரிங்.
தண்ணி போச்சு, போர் போர் தண்ணி தான். ஏன்னா எனக்கு அந்த சொட்டு நீர் பாசனம் வைக்கணும்னா எனக்கு ரொம்ப கஷ்டம். மோட்டர் கொஞ்சம் பள்ளமான இடத்துல இருக்குது, அதை இனி தொட்டி கட்டணும், அதுக்கு செலவு எக்ஸ்பென்ஸ் ரொம்ப இருக்கும்.
ம்.
அதனால் ஆனால் மூட்டில் தண்ணி கட்ட விட மாட்டேன்.
ம்.
லைட்டாக ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாளெல்லாம் அடிப்பேன். அடித்து ஊடு பேராக அதுக்குள்ளே தண்ணியை வச்சிருக்கிறதுனால அதை செய்து இப்படி பயன்படுத்தி
ம். இப்போ இந்த உரங்கள்னு பார்க்கும்போது நீங்கள் எந்த காலகட்டத்தில் கொடுக்குறீங்க?
வருஷத்துக்கு ரெண்டு தடவை சாணம் போடுவோம் சார்.
ம்.
அதாவது ஒரு தென்னையை பார்த்தாக்கி தென்னைக்கு மூட்டிலேருந்து மூணு அடி நீளம் விட்டு ரவுண்டு ஆஃப் ரவுண்டு ஷேப்பில் எடுப்பேன். மண் எடுத்துட்டு அதில் சாணம் ஒரு ரெண்டு குட்டை சாணம் இல்லைன்னா மூணு குட்டை சாணம், இல்லை வேறு உரங்களும் போடலாம். இந்த ஃபேக்டம் பாஸு அது நம்ம போடலாம். போட்டு அப்படியே விட்டுறணும், பகுதியை மூடி விட்டுறணும்.
ம்.
அடுத்தது ஆறு மாதம் கழித்து அடுத்த பக்கத்தை தோண்டணும்.
ம்.
அப்படியே ரவுண்டாக மூணு அடி எடுத்து இதே மாதிரி செய்து வருஷத்துக்கு ரெண்டு தடவை விட்டால் நல்ல காய் கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும்.
ம். ம். இது இந்த நிலத்தை வந்து நீங்கள் உழவு செய்கிறது அந்த மாதிரி பண்ணுறதா?
சில சமயத்தில் எந்திரம் மூலம் கிளக்கி தான் அது வந்து ஆள் விட்டு செய்யலாம்.
ம்.
ஆள் விட்டு செய்தாலும் நல்லதான், இவ்வளோ ஆழத்துக்கு போகாது. எந்திரம் வச்சு
இதே இது பார்க்கும்போது ரொட்டேட்டர் அந்த உழவு இயந்திரங்கள் கூட இருக்குது. அந்த மாதிரி க களைச்சா வந்து உங்களுக்கு கொஞ்சம் லகுவாக இருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
லெவ்வாக இருக்குது சார். எந்திரம் வாங்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் வந்து பக்கத்தில் எல்லாரும் அதை விரும்பி வாங்கினாங்கன்னா நமக்கு ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துட்டு இருக்குது.
ம். இல்லை இதே இது பார்க்கும்போது வேளாண்மை பொறியியல் துறையில் கூட வந்து நீங்கள் தொடர்பு கொண்டான்னு பார்க்கும்போது அவங்களே வந்து உங்களுக்கு அந்த திட்டங்களில் வந்து மானியம் திட்டத்தில் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, கேட்டிருக்கிறேன், தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம். தேங்காய் வெட்டுறேன்னு பார்க்கும்போது எத்தனை மாதத்துக்கு வரைக்கும் வெட்டுறீங்க?
ரெண்டு மாதத்துக்கு இருக்கா, ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா கரெக்டாக வெட்டலாம் சார். நல்ல இது இது கிடைக்கும்.
ம்.
இப்போ விலையும் இருக்குது, பரவாயில்ல.
ம். ம்.
நான் ரெண்டு மாதத்துக்கு இருக்கா.
வெட்டுறீங்க.
ஆமாம்,
ம். அதே இது அந்த பராமரிப்பு முக்கியத்துவம் நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும்.
நிச்சயமாக.
இப்போ அந்த தேங்காய் பறிக்கிறதுன்னு பார்க்கும்போது நீங்கள் ஆள் வச்சு எத்தனை பேர் விட்டு பறிக்கிறீங்க?
அது ரெகுலராக எனக்கு ஒரு ஆள் இருக்கிறார் சார்.
ம்.
அவர் அந்தந்த டைமுக்கு சொன்னா பண்ணிட்டே வந்துடுப்பா அப்படின்னு சொன்னாக்கி அவங்க கரெக்டாக வந்து வெட்டிட்டு போவாங்க. இல்லைன்னா ஒன்று ரெண்டு நாள் அவங்க டேட்டை மாற்றி வச்சு வந்து வெட்டிட்டு போவாங்க.
இது இது நானூறு மூடு அந்த தென்னை மரத்தைன்னு பார்க்கும்போது வந்து ஒரே ஆள் தான் வெட்டுறது.
எனக்கு நார்மலாகி எனக்கு நான் இளநீர் கொஞ்சம் தோட்டம் கொடுத்துருக்குறேன், அவங்க வந்து வெட்டிட்டு போயிடுவாங்க.
ம். ஓ, இளநீருக்கு.
இளநீர் அவங்களா வந்து அவங்களா வெட்டி அவங்களா கொண்டு போயிடுவாங்க.
ம்.
எண்ணி ஒரு ரேட்டை தந்துடுவாங்க. தந்து நம்ம அந்த பைசா வாங்கிட வேண்டியது அவ்வளோ.
இளநீர் கொடுக்கன்னு பார்க்கும்போது அது வந்து நீங்கள் எத்தனை கொலைகள் வர நீங்கள் கொடுக்குறீங்க?
ரெண்டு கொலை ஒரு இது இடைக்கு கரெக்டாக வெட்டிட்டு இருந்தாங்கன்னா ரெண்டு கொலை வெட்டலாம்.
ம்.
ஒன்று கொஞ்சம் இதாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று லூஸாக இருக்கும்.
ம்.
சராசரி ஒரு கொலையாவது கிடைக்கும்.
இப்போ வந்து தொடர்ச்சியாக நீங்கள் அந்த இளநீருக்கு வெட்டிட்டு இருக்கன்னு பார்க்கும்போது அந்த பாளைகள் வர வாய்ப்பு இருக்குமா?
அதிகமாக தான் சார் வருது.
ம்.
ஏன்னாக்கி அதுக்கு எனர்ஜி அதுக்கு அதுக்கு வர ரொம்ப கம்மியாக பார்த்தீங்களா. அதனால இது வந்து காயும் அதிகம் பிடிக்குது, பெருசாகவும் இருக்குது, சீக்கிரமாக பாலை வரவும் செய்யுது.
ம். ம். இப்போ எது லாபம்? இப்போ வந்து நீங்கள் அந்த இளநீக்கு கொடுக்குற லாபமா, இல்லை வந்து தேங்காய் அறுவடை பண்ணி விற்பனை செய்கிறது லாபமா?
எனக்கு இப்போ பார்த்தாக்கி இளநீ கொடுக்குறதான் லாபம்.
ம்.
ஏன்னா இதே வீட்டில் எடுத்துகிட்டு போய் ஆள் வைக்கணும், வண்டி கூலி பார்க்கணும், அது செய்யணும், இனி அவரை விழிச்சு கூப்பிடணும், அவர் வர்றதுக்கு ஒரு நாள் ஆகும், அதுக்கப்புறம் அப்படி இது என்ன கஷ்டம் கிடையாது.
இப்போ இளநீருக்குன்னு பார்க்கும்போது அவங்களே வந்து வெட்டிட்டு போயிடுவாங்க.
அவங்களே வெட்டிட்டு போவாங்க.
இப்போ ஒரு காயின் விலைன்னு பார்க்கும்போது எவ்வளோ ரூபா வச்சு தராங்க
எனக்கு இப்போ வந்து இருபத்தஞ்சி ரூபா வச்சு தராங்க காய்க்கு.
காய்க்கு?
ஒரு காய்க்கு இருபத்தஞ்சி ரூபா வச்சு தருவாங்க. பின்ன நூறு நம்ம ரொம்ப அஞ்சு ஏழுன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே ஃப்ரீயாக போயிடும் அப்படின்னு போவோம்.
ம். ம். இது நீங்கள் கொப்பரைக்கு அந்த மாதிரி எடுக்கிறீங்களா?
கொப்பரைக்கு இல்லை, இதுவரை எடுக்கல சார்.
ஆ, எண்ணெய்க்கு எடுக்கிறது இல்லை.
இல்லை, அதை வந்து மொத்தமாக எடுத்து போட்டாங்க. கொப்பரைக்காரங்க வந்து தொளிச்சு கொண்டு போவாங்க. ஒரு தொ அவங்க தொ தொளிப்புக்கு பைசா கொடுக்க வேண்டாம், தொண்டை எடுத்துகிட்டு போவாங்க. மற்ற மாதிரி இப்போ இருக்குது ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு இருக்கிற ரேட்டுக்கு தந்து எடுத்துட்டு அவர் வந்து ஆமாம்
ம். அது நீங்கள் வந்து மொத்தமாக வியாபாரிகிட்ட கொடுத்துறது. அவங்க வந்து நீங்கள் அந்த மட்டையோட கொடுக்குறதா இல்லை வந்து நீங்கள் அந்த மட்டையை உரிச்சிட்டு அப்படி கொடுக்குறதானே?
மட்டை அவங்களே வந்து உரித்து எடை போட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஓ, எடைக்கு தான் எடுக்கிறாங்க.
எடைக்கு எடைக்கு எடுத்துகிட்டு போவாங்க.
சரி, என்ன அளவில் வந்து இந்த தென்னை சாகுபடி வருமானம் இருக்க வாய்ப்பு இருக்குது?
சார் வருமானம் என்ன கேடு ஒன்றும் இல்லாத நல்ல தென்னம்பிள்ளையில் நம்ம கிடைச்சது என்னாக்கி என்ன இருந்தாலும் இப்போ எனக்கு ஒரு லட்சம் ரூபா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது வருஷத்துக்கு.
இப்போ உழைப்பை பொறுத்தவரை எப்படி கொடுக்குறீங்க? சொந்த உழைப்பு கொடுக்குறீங்க இல்லை வேறு ஆட்கள் இந்த மாதிரி கொடுக்குறீங்களா?
அதாவது தண்ணி அடிக்கிறது மட்டும்தான் நான், மீதி எல்லாத்துக்கும் ஆள் வச்சு தான் வேலை செய்வேன். முடியாது, மற்ற மாதிரி வேலை செய்ய முடியாது. ஆமாம்,
அப்போ வந்து தென்னை சாகுபடி வந்து ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
நிச்சயமா நிச்சயமாக வைப்பேன். நான் பசிக்குது போனாலும் சாப்பிட்டுட்டு இருக்கலாம், தைரியமாக ஒன்று பறித்து சாப்பிடலாம். இல்லைன்னா ஒரு ஆள் வந்தது அவங்களுக்கும் கொடுத்து சந்தோஷமாக பரிமாறலாம்.
அப்போ இவ்வளோ நேரம் பார்க்கும்போது தென்னை சாகுபடி வருமான வாய்ப்பும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம். நன்றி.
இதுவரை தென்னை சாகுபடியும் வருமான வாய்ப்பும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் மிடாலம் டி தேவராஜ் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.